அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வெள்ளிக்கிழமை அன்று நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்வதின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து வறுமைகளும் நீங்கும், துரதிர்ஷ்டத்தை கூட அதிர்ஷ்டமாக மாற்றி அமைக்கக்கூடிய அற்புதமான நேரத்தில் இந்த ஒரு மந்திரத்தை, ஒரே ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் சொல்ல வேண்டும். அது என்ன மந்திரம், அதை எப்படி சொல்லணும், இதை சொல்வதனால உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. நாளைக்கு வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி தாயாருடைய பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கிறதுக்கும், சுக்கிர பகவானுடைய பேரருள் நமக்கு கிடைக்கிறதுக்கும், நம் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். கோடி கடன் பிரச்சனையாக இருந்தாலும் கடன் இருந்த இடம் தெரியாம போகும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்கும். வீட்டில் இருக்கிற குழந்தைகளுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். அது மட்டும் கிடையாதுங்க, செல்வ நிலை உயரும். உங்களுக்கு பணம், பொருள், ஆபரண சேர்க்கை ஏற்படும். சொந்த வீடு, நிலம் வாங்கக்கூடிய அமைப்பை இது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு லக்ஸரி லைஃபை உங்களுக்கு அமைத்து தரக்கூடிய அற்புதமான இந்த மந்திரத்தை நாளைக்கு மதியம் ஒன்று முப்பதுலேருந்து ஒன்று நாற்பதுக்குள்ளே இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். இது யாருக்குரியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுடைய பீஜ மந்திரங்க. ரொம்ப ரொம்பவும் பவர்ஃபுல்லானது. லட்ச பேருடைய வாழ்க்கையை மிக அற்புதமாக மாற்றிய ஒரு மந்திரம்னு கூட சொல்லலாம். இந்த மந்திரத்தை நாளைக்கு மதியம் ஒன்று முப்பதுலேருந்து ஒன்று நாற்பதுக்குள்ளே இந்த மந்திரத்தை சொல்லணும். பூஜை ரூம்லேயும் சொல்லலாம். பூஜை ரூமுக்கு போக முடியாத சூழ்நிலை இருந்தாலும் நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்துல இருந்து கூட சொல்லலாம். நீங்கள் கீழே வந்து வெறும் தரையில் அமராமல் ஏதாவது மேட் இல்லைன்னா ஒரு பலகை மேல் உட்கார்ந்து உங்களுடைய முகம் பார்த்தீங்கன்னா மேற்கு திசையை பார்த்தது போல் நீங்கள் உட்காந்துக்கணும். உங்கள் முகம் மேற்கு திசையை பார்த்தது போல் இருக்கணும், இல்லைன்னா கிழக்கு பக்கம் முகம் பார்த்தது போல் உட்காந்துட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது நேர்மறையான ஆற்றலையும் அதிர்வுகளையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் நான் சொன்ன திசையில் உட்காந்துட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுடைய பீஜ மந்திரம். ஓம் த்ராம் த்ரீம் த்ரோம் சக சுக்ராய நமக. ஓம் த்ராம் த்ரீம் த்ரோம் சக சுக்ராய நமக. ஓம் த்ராம் த்ரீம் த்ரோம் சக சுக்ராய நமக. நீங்கள் எண்ணிக்கையெல்லாம் எதுவுமே சொல்ல வேண்டாங்க. உங்கள் ஃபோனில் டைம் செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன்று முப்பதுலேருந்து ஒன்று நாற்பதுக்குள்ளே அது முடிகிற வரைக்கும் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். எண்ணிக்கையெல்லாம் நீங்கள் என்ன வேண்டாம், எந்த ஒரு ஜபமாலையும் நமக்கு வேண்டாங்க. நீங்கள் மனசால் இந்த மந்திரத்தை அந்த டைம் பர்டிகுலர் டயத்தில் சொல்லும்போது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புத பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் விதியையே மாற்றி தரும். அந்த அளவுக்கு அற்புதமானது. உங்கள் ஜாதகத்தில் எந்த ஒரு தோஷங்களாக இருந்தாலும் வேறு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் இந்த நேரத்தில் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி கொண்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய விதியை மாற்றும்.
ஒரு லக்ஸரி லைஃப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். கோடி கடன் இருந்தாலும் கடன் இருந்த இடம் தெரியாமல் போகும். வறுமை முற்றிலும் அழியும். நீங்கள் எப்படி ஒரு வசதி வாய்ப்போடு வாழணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். அதனால் இதை வந்து தவற விட்டுடாதீங்க. ஒரு அஞ்சு வெள்ளிக்கிழமை கூட நீங்கள் செய்யலாம். உங்களால் கண்டினியூவாக செய்ய முடிஞ்சால் வாழ்நாள் முழுவதுமே இந்த நேரத்தில் சொல்லிக்கிட்டே வர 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 அற்புத பலன்களை ஒவ்வொரு நாளும் ஏற்படுத்தி கொண்டே இருக்குங்க. இதுக்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாதுங்க. மேக்சிமம் சுத்தபத்தமாக இருக்கும்போது எந்த இடத்துல வேணாலும் உட்காந்து இந்த நேரத்தில் நீங்கள் சொல்லலாம். நான்வெஜ் சாப்பிடாம இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் மாதவிடாய் காலத்துலேயும் தாராளமாக இதை நீங்கள் சொல்லலாம். பூஜை ரூமுக்கு போகாமல் நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்துல சொல்லலாம். சிலரால் வந்து அந்த இடத்துல உட்காந்து சொல்ல முடியாத சூழ்நிலை இருந்துச்சுன்னா நீங்கள் ஒயிட் கலர் பேப்பரில் கூட அந்த பத்து நிமிஷம், அதாவது ஒன்று முப்பதுலேருந்து ஒன்று நாற்பதுக்குள்ளே இந்த மந்திரத்தை வந்து ரெட் கலர் பென் இல்லைன்னா க்ரீன் கலர் பென்னாலையுமே நீங்கள் எழுதிட்டே வரலாம். எழுதி எழுதி உங்களுடைய பணம் காசு நகை வைக்கிற இடத்துலையும் வைக்கும்போது உங்களை தேடி நீங்கள் விருப்பப்பட்ட அனைத்து பொருட்களும் வரும். ஒரு லக்ஸரி லைஃப்பை இது ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் மறக்காமல் இதை செய்யுங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். நன்றி.